ஹமாஸை வீழ்த்த முடியாமல் விழிபிதுங்கும் இஸ்ரேல். இஸ்ரேல் இராணுவத்தை கடுமையாக விமர்சித்த முன்னாள் அமைச்சர். ஹமாஸை அழிக்கவும் அதன் இராணுவ திறன்களை அகற்றவும் காசாவில் போரை தொடங்கிய இஸ்ரேல் தற்போது மிகப்பெரிய தோல்வியை தழுவியுள்ளதாக அந்நாட்டின் முன்னாள் அமைச்சர் ஹெய்ம் ரமோன் கடுமையாக விமர்சித்துள்ளார். ஹமாஸுக்கு பலத்த அடிகள் இருந்த போதிலும் அதன் தலைவர்கள் யஹ்யா சின்வர் மற்றும் இஸ்மாயில் ஹனியே மற்றும் ஆயிரக்கணக்கான போராளிகளின் மரணமடைந்த போதும் ஹமாஸின் இராணுவ படை இன்னும் செயல்பட்டு வருவதாகவும் அதன் ஆட்சி gaza முழுவதும் பரவியுள்ளதாகவும் தெரிவித்தார். ஹமாஸின் இராணுவ படை இன்னும் செயல்பட்டு வருகிறது. அதன் ஆட்சி gaza முழுவதும் பரவியுள்ளது. இஸ்ரேலிய படைகள் இல்லாத பகுதிகள் அனைத்தும் ஹமாஸின் கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும் திறமையான இராணுவ பலத்துடன் ஹமாஸ் செயல்படுவதாக இஸ்ரேல் இராணுவத்தை சாடியுள்ளார். ஐந்தில் ஒரு பங்கு பேர் கூட ஆதரிக்கவில்லை. நெதன்யாகுவை கழட்டி விட்ட இஸ்ரேல் மக்கள். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தலைமையிலான கூட்டணி அரசு கொண்டு வந்துள்ள புதிய இராணுவ வரைவு சட்டத்தை ஐந்தில் ஒரு பங்கு இஸ்ரேலியர்கள் கூட ஆதரிக்கவில்லை என அந்நாட்டு ஊடகம் நடத்திய கருத்து கணிப்பு மூலம் தெரியவந்துள்ளது. சேனல் டுவெல் கருத்து கணிப்பிற்கு பதிலளித்தவர்களில் நாற்பத்தி ஏழு சதவிகிதம் பேர் அரசாங்கத்தின் திட்டமிடப்பட்ட புதிய வரைவு சட்டத்தை எதிர்ப்பதாக கூறியுள்ளனர். பத்தொன்பது சதவிகிதம் பேர் அதை ஆதரிப்பதாக கூறியுள்ளனர். பதிமூன்று சதவிகிதம் பேர் தங்களுக்கு எந்த கருத்தும் இல்லை என்றும் இருபத்தி ஒரு சதவிகிதம் பேர் அப்படி ஒரு சட்டத்தையே கேட்கவில்லை என்றும் பதிலளித்துள்ளனர். தீவிர ஆர்த்தடாக்ஸ் ஆண்களுக்கு இந்த சட்டம் வரைவு மசோதா மீண்டும் விலக்கு அளிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதால் இவ்வளவு எதிர்ப்பு கிளம்பியுள்ளதாக தெரிகிறது. ஏனெனில் பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகுவின் தீவிர ஆர்த்தடாக்ஸ் கூட்டணி கட்சியினர் சட்ட வரைவை நிறைவேற்றாவிட்டால் அரசாங்கத்தை கவிழ்த்து விடுவோம் என எச்சரித்துள்ளதே இந்த சந்தேகம் எழ காரணமாகும். இந்த சட்ட வரைவு நெதன்யாகுவிற்கு எதிராக மாறிய அதே சமயத்தில் தீவிர ஆர்த்தடாக்ஸ் யூதர்களுக்கு விலக்கு அளிக்கும் மசோதாவிற்கு எதிராக பேசிய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கேலண்ட் மீது மக்களுக்கு நம்பிக்கை பல மடங்கு அதிகரித்துள்ளது. தேசத்தின் நலன்களை பூர்த்தி செய்ய யாரை அதிகம் நம்புகிறீர்கள் என்று கேட்டதற்கு நாற்பத்தி ஒரு சதவிகிதம் பேர் கேலண்ட் பெயரைத்தான் தேர்வு செய்துள்ளனர். முப்பத்தி மூன்று சதவிகிதம் பேர் நெத்தன்யாகுவையும் பத்தொன்பது சதவிகிதம் பேர் யாருமே வேண்டாம் என்றும் பதிலளித்துள்ளனர். லாஸ் வேகாஸ் சைபர் ட்ரக் தாக்குதல், அமெரிக்க ராணுவ வீரர் குறித்து வெளியான திடுக்கிடும் தகவல். அமெரிக்காவின் லாஸ் வேகாஸ் நகரில் ட்ரம்புக்கு சொந்தமான ஹோட்டல் முன்பு கார் குண்டு வெடித்ததில் ஒருவர் உயிரிழந்தார். முன்னதாக நியூ ஆர்லியன்ஸில் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்த மக்கள் கூட்டத்தின் மீது ட்ரக் ஏறியதில் பதினைந்து பேர் கொல்லப்பட்டனர். புத்தாண்டு தினத்தன்று அமெரிக்காவின் வெவ்வேறு இடங்களில் நடைபெற்ற இந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவ்விரு சம்பவங்களும் தீவிரவாத தாக்குதலாக இருக்குமோ என்ற அச்சம் எழுந்த நிலையில் லாஸ் வேகாஸ் சம்பவம் தொடர்பாக புதிய தகவலை பெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் வெளியிட்டுள்ளது.
அதன்படி இந்த குண்டுவெடிப்பை நிகழ்த்தி மரணமடைந்த அமெரிக்க வீரர் மன உளைச்சலால் அல்லது பிடிஎஸ்டி நோயால் பாதிக்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. மேலும் இச்சம்பவத்தில் ஈடுபட்ட மேத்யூ லிவர்ஸ்பெர்கர் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்டு ட்ரம்பிற்கு எதிராக விரோதம் கொண்டிருந்தார் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்றும் எஃப் பி ஐ உறுதிப்படுத்தியுள்ளது. ஆமை வேகத்தில் நகரும் gaza போர் நிறுத்த பேச்சுவார்த்தை, அடுத்தடுத்து முட்டுக்கட்டை போடும் இஸ்ரேல். கடந்த வெள்ளிக்கிழமை இஸ்ரேலிய பணைய கைதிகள் பேச்சுவார்த்தை குழு கத்தாரில் மத்தியஸ்தர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது. இந்த பேச்சுவார்த்தையின் போது இரு தரப்பிலும் நீடிக்கும் கருத்து வேறுபாடுகளை சமாளிக்க மத்தியஸ்தர்கள் குழு முயன்றுள்ளது. நெட்சாரிம் மற்றும் பிலடெல்பி வழித்தடங்களில் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் இருப்பு, ஒப்பந்தத்தில் விடுவிக்கப்பட்ட சில பாலஸ்தீன பாதுகாப்பு கைதிகளை நாடு கடத்த வேண்டும் என்ற இஸ்ரேலிய கோரிக்கை இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான பேச்சுவார்த்தையில் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் பேச்சுவார்த்தையின் வேகம் குறைந்துள்ளதாகவும் ஒரு வாரத்திற்குள் போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டப்படுமா என்பது சந்தேகமே என்றும் இஸ்ரேலிய மூத்த இராணுவ அதிகாரி தெரிவித்ததாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. சிரிய எல்லையில் இராணுவத்தை குவிக்கும் லெபனான். லெபனான் பிரதமருக்கு திடீரென போன் போட்ட syria வின் புதிய பிரதமர். வெள்ளிக்கிழமை அன்று லெபனான் காபந்து பிரதமர் நஜீப் மிகாட்டி புதிய சிரிய நிர்வாகத்தின் தலைவரான அஹ்மத் அல் ஷாராவுடன் இருதரப்பு உறவுகள் மற்றும் அவசர பிரச்சினைகள் குறித்து தொலைபேசியில் விவாதித்ததாக அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த உரையாடலின் போது சிரிய எல்லைக்கு அருகில் உள்ள பெக்கா பகுதியில் லெபனான் இராணுவம் சம்பந்தப்பட்ட சமீபத்திய அதிகரிப்பு பற்றி இரு நாட்டு தலைவர்களும் விவாதித்துள்ளனர். அப்போது லெபனான் சிரிய எல்லையில் அமைதியை மீட்டெடுக்கவும் இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்கவும் தொடர்புடைய சிரிய அதிகாரிகள் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளனர் என அல் ஷாரா மிகாட்டிக்கு உறுதியளித்ததாக கூறப்படுகிறது.
காசாவிற்காக அறுநூத்தி எண்பது இடங்களில் திரண்ட மக்கள், ஏமனில் வெடித்தது மிகப்பெரிய போராட்டம். காசாவில் பாலஸ்தீனியர்கள் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் இனப்படுகொலையை கண்டித்து ஏமனில் மிகப்பெரிய போராட்டம் வெடித்துள்ளது. சாதாவின் வடக்கு பகுதியிலிருந்து தெற்கு நகரங்களான தைஸ் மற்றும் இப் வரை ஆயிரக்கணக்கான மக்கள் தெருக்களில் இறங்கியுள்ளனர். ஹவுதி படை மொத்தம் அறுநூத்தி எண்பது இடங்களில் ஒன்று கூடிய மக்களை அணிதிரட்டி பிரம்மாண்ட பேரணியை நடத்தியுள்ளது. நாங்கள் காசாவிற்கு ஆதரவாக இருக்கிறோம் என்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியபடி மாபெரும் அணிவகுப்பு நடத்தப்பட்டது. ஹஜ்ஜாவில் நூத்தி எண்பது மத்திய மற்றும் துணை சதுக்கங்கள், ஹொடைடாவில் நூத்தி இருபத்தி ரெண்டு இடங்களிலும், அம்ரானில் ஐம்பத்தி ஆறு இடங்களிலும், ரேமாவில் நாற்பத்தி ஏழு இடங்களிலும், டைஸ் முப்பது இடங்கள், சனாவுக்கு தெற்கே தாமரில் இருபத்தி ஒன்பது இடங்கள் மற்றும் சாதாவில் முப்பத்தி மூணு இடங்களில் மக்கள் கூடி அணிவகுப்பை நடத்தினர். பாலஸ்தீன மக்களுக்கு ஏமன் மக்கள் காட்டியுள்ள இந்த பிரம்மாண்ட ஆதரவு உலக நாடுகளை அதிர வைத்துள்ளது.
தொடர்ந்து ஐந்து முறை தாக்குதல், syria வை அதிர வைத்த இஸ்ரேல். அறிவியல் ஆராய்ச்சி நிலையம் மீது திடீர் தாக்குதல். syria வில் குறிப்பிட்ட பகுதியே நில அதிர்வு வந்தது போல் குலுங்கும் அளவிற்கு இஸ்ரேல் வான்வெளி தாக்குதலை நடத்தியுள்ளது. அல் ஆசாத் ஆட்சி கவிழ்க்கப்பட்ட பிறகு syria வில் உள்ள ஆயுதங்கள் பயங்கரவாதிகள் கைகளில் கிடைக்காமல் தடுக்கிறேன் என இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை கால் வைத்தது. அன்று முதல் இன்று வரை தினந்தோறும் syria வில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையின் தாக்குதல் தொடர்ந்து வருகிறது. தற்போது சிரிய மக்களையே அதிர்ச்சிக்குள்ளாக்கும் வகையில் அல் சஃபீரா நகருக்கு அருகில் ஒரு பாதுகாப்பு வசதி மற்றும் அறிவியல் ஆராய்ச்சி மையத்தை இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல் நடத்தியுள்ளது. தொடர்ச்சியாக ஐந்து முறை தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அப்போது அப்பகுதியே நிலநடுக்கம் வந்தது போல் அதிர்ந்ததாகவும் அங்கு வசிப்பவர்கள் தெரிவித்துள்ளனர். syria பக்கம் திரும்பிய ஐரோப்பிய நாடுகளின் பார்வை. அடுத்தடுத்து விசிட் செய்யும் முக்கிய பிரதிநிதிகள். syria வில் முன்னாள் ஜனாதிபதி அல் ஆசாத்தின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டு புதிய நிர்வாகம் அதிகாரத்தை கைப்பற்றிய நிலையில் உலக நாடுகளின் கவனம் syria மீது திரும்பியுள்ளது. வெள்ளிக்கிழமை வெளியுறவு அமைச்சர் ஜீன் நோயல் ஃபரோட் மற்றும் ஜெர்மானிய வெளியுறவு அமைச்சர் அன்னலெனா பேர்பாக் ஆகியோர் syria விற்கு தமது முதல் விஜயத்தை மேற்கொண்டனர். syria வுடனான தங்களது உறவை புதுப்பிப்பதற்காக ஐரோப்பிய நாடுகளின் முக்கிய பிரதிநிதிகள் அடுத்தடுத்து விஜயம் செய்து வருகின்றனர். புதிய அரசாங்கத்தின் தலைவரான அகமது அல் ஷராவுடன் syria வின் அரசியல் திட்டம் மற்றும் மறுசீரமைப்புக்கு உதவுவது குறித்து இரு நாட்டு அமைச்சர்களும் விவாதிக்க உள்ளனர். syria வை மீண்டும் செயல்படக்கூடிய முழுமையான நாடாக உருவாக்கத்தை நோக்கமாக கொண்டுள்ளதாக ஜெர்மன் வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்தார். மனிதாபிமான உதவி, மறுசீரமைப்பு மற்றும் புதிய அரசியலமைப்பு மற்றும் தேர்தல் தேதி குறித்து விவாதிக்க வெளியுறவு அமைச்சர்கள் இடைக்கால அரசு அதிகாரிகளை சந்திப்பார்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. மத்திய இஸ்ரேல் முழுவதும் அலறிய சைரன்கள், ஏமன் கொடுத்த அதிரடி பதிலடி. வெள்ளிக்கிழமை அதிகாலை நாலரை மணி அளவில் பாலிஸ்டிக் ஏவுகணையை ஏவி இஸ்ரேல் மீது ஏமன் தாக்குதல் நடத்தியது. இதனையடுத்து மத்திய இஸ்ரேல் மற்றும் ஜெருசலம் முழுவதும் சைரன்கள் அலறியதாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை அறிவித்துள்ளது. ஏவுகணையை இடைமறித்து தாக்கி அழித்ததற்காக ஆக்கிரமிப்பு படை தெரிவித்தாலும் ஏவுகணையிலிருந்து சிதறிய துண்டு மோடியின் நகரம் அருகே சேதத்தை ஏற்படுத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மத்திய இஸ்ரேலை நோக்கி ஏமனில் இருந்து ஏவப்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணை தீயை கக்கிக்கொண்டு பாய்ந்து வரும் காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. பதிமூணு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தொடக்கம். syria வில் விமான சேவையை தொடங்கும் கத்தார் ஏர்வேஸ்.
பதிமூணு ஆண்டுகளுக்கு பிறகு சிரிய தலைநகர் டமாஸ்கஸுக்கு விமானங்களை மீண்டும் இயக்க உள்ளதாக கத்தார் ஏர்வேஸ் அறிவித்துள்ளது. ஜனவரி ஏழாம் தேதி முதல் வாரம் மூணு விமானங்களை இயக்க உள்ளது. விமான சேவையை தொடங்குவதற்கு முன்னதாக பாதுகாப்பு மற்றும் செயல்பாட்டு தரநிலைகளை பூர்த்தி செய்வது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் பணியாற்றி வருவதாக கத்தார் ஏர்வேஸ் அறிவித்துள்ளது. மேலும் மிகப்பெரிய வரலாற்று மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த இடமான டமாஸ்கஸுக்கு விமானங்களை மீண்டும் தொடங்குவதில் மகிழ்ச்சியடைவதாக கத்தார் ஏர்வேஸ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாகி அதிகாரி பத்ர் முகமர் அல் அமீர் தெரிவித்துள்ளார்.